Tube Tamil வணக்கம். அடுத்த வாரம் உக்ரைன் ரஷ்ய போருக்கு மிகவும் கஷ்டமான ஒரு காலம் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா ஆகிய மூன்று தரப்பும் அடுத்த வாரம் பேச இருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்களில் இறுதி முடிவுகள் எடுக்கப்படும். இந்த பேச்சுவார்த்தை மேசையில் இரண்டு விடயங்கள் இருக்கும். ஒரு பக்கம் இணங்குவீர்களாக இருந்தால் உங்களுக்காக உண்பதற்கு கேரட் வைக்கப்பட்டிருக்கும். மறுப்பீர்களாக இருந்தால் உங்களுக்காக ஓங்கி அடிப்பதற்கு இன்னொரு புறம் சாட்டை அடி போடுவதற்கு சாட்டை வைக்கப்பட்டிருக்கும். முதுகில் குறியிழுக்கும் சாட்டையால் அடி வாங்கி ஓடி தப்ப போகின்றீர்களா, இல்லை கரட்டை எடுத்து உண்டபடி மகிழ்வாக செல்ல போகின்றீர்களா என்பதில் இரண்டில் ஒன்றை நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய கடைசி தருணம் என்று அவர் கூறுகின்றார். அமெரிக்கா இந்த செல்லப்பிள்ளை சேலை கொடாதாம், பள்ளிக்கு போனால் பாடம் கொடாதாம் என்கின்ற நிலையை கிழித்து குப்பையில் வீசி சரியான அதிரடியான முடிவுகளை எடுத்து இந்த யுத்தத்தை நிறுத்த உடன்பட மறுப்பீர்களாக இருந்தால் அனைத்தையும் தூக்கி வீசுகின்ற அபாயத்தை காண்பீர்கள் என்றும் மீட் the press என்று கூறப்படுகின்ற என் பி சி தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு பேட்டியளித்த அவர், இரண்டு தரப்பும் யுத்தத்தை நிறுத்துவதற்கு அருகருகாக வந்துவிட்டார்கள். ஆனால் நிறுத்துவதற்குரிய நெருக்கம் இன்னமும் வராமல் இடைவெளி நிலவத்தான் செய்கின்றது என்கின்றார். மிக முக்கியமான தலைப்புகளில் பேச வேண்டி இருக்கின்றது. இதுவரை காலமும் கண்ணாடி அலமாரி ஒன்றை தொடுவதற்கு பயந்து அதிலிருக்கும் பழைய பொருட்கள் உடைந்துவிடும் என்பதனால் அதை வட்டமாக சுற்றி வந்து தெய்வம் போல போற்றிய நிலையை மாற்றி அந்த கண்ணாடி அலுமாரியை மேல் வீட்டிலிருந்து வீதி நோக்கி தள்ளிவிட வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பது இதனுடைய கருத்து. இத்தகைய ஈகோ பிரச்சனைகள் நிறைந்த பழைய களிம்பேறிய லோட்டாக்களை உருட்டிவிட வேண்டிய தருணம் இது என்பது அதனுடைய கருத்தாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் செலன்ஸ்கியும் இருவரும் வத்திக்கானில் பேசியதன் பின்னதாக இந்த முடிவை அவர் எடுத்திருக்கின்றார். இந்த முடிவை எடுப்பதற்கும் ரஷ்யா மீது கடும் சீற்றம் அடைவதற்கும் இதுவே காரணம் என்றும் தெரிவிக்கின்றார். இந்த போர் வழியில் செல்வோமாக இருந்தால் தொடர்ந்து பேரிழப்புகள் ஏற்படும், இதை தவிர்க்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் விரும்புகின்றார். அதேவேளை உக்ரைன் தலைநகர் கியேவில் நடைபெற்ற தாக்குதலில் இதுவரை பன்னிரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் பத்து பேர் சிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குர்ஸ்க் நகரத்தை முற்றாக வெற்றி பெற்றுவிட்டோம் என்று ரஷ்யா அறிவித்தாலும் உக்ரைனிய படைகள் தொடர்ந்து போரை நடத்துவதாக செலன்ஸ்கி கூறுகின்றார். ஆனால் இவர்கள் ஒரு சிறிய பேக்கெட் போன்ற இடத்திற்குள் இருந்து தோற்றுவிடவில்லை என்பதை காட்டுவதற்கான ஒரு போரை மட்டுமே நடத்துகின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடமும் உடைத்து தகர்க்கப்பட்டு விட்டதாக இப்பொழுது டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கின்றார்.
உக்ரைனிய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இரண்டு வழிகள் உண்டு என்றும் அவர் ஜோன் எஃப் கென்னடியை விட பெரியவராகவும் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் காலம் சென்ற ரொனால்ட் ரேகனை விட சிறந்தவராகவும் வருவதற்கான இரண்டு சிறந்த வழிகள் இருப்பதாக கூறுகின்றார். இந்த நேரம் அவர் எடுக்க வேண்டிய முடிவு உக்ரைனின் நண்பன் நான் தான் என்று கூற வேண்டும், உக்ரைன் என்னுடைய நாடுதான் என்று கூற வேண்டும், நாங்கள் உக்ரைனுடன் சொலிடாரிட்டியாக நிற்கின்றோம் என்று கூற வேண்டும். அப்படி கூறினால் அது அவருக்கு வெற்றியாக அமையும் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அளவில் முன்னாள் காலம் சென்ற ஜோன் எஃப் கென்னடி நான் ஜெர்மனியினுடைய பெர்லினை சேர்ந்தவன் என்று உறுதியாக கூறியதும் அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரொனால்ட் ரேகன் மேற்கு ஜெர்மன் கிழக்கு ஜெர்மன் சுவரை உடைத்து தகருங்கள் என்று கூறியதும் இதன் பார்ப்பட்டது. அது போன்ற ஒரு தகவலை டொனால்ட் ட்ரம்ப் கூறினால் இந்த இருவரையும் கடந்த ஒரு வெற்றியாளராக மாறிவிடுவார் என்று உக்ரைனிய பாராளுமன்ற சபாநாயகர் தன்னுடைய கனவுகளை விவரித்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கியை சந்தித்ததன் பின்னர் வந்திருக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. மறுபுறம் இந்தியா பாகிஸ்தானில் நிலைமை முறுகலடைந்து கொண்டிருக்கின்றது. இந்திய கடற்படை போருக்கு தயார் என்று போர் சன்னத நிலையை அடைந்திருக்கின்றது. குறிதவறாத ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்த தயார் என்றும் கூறியிருக்கின்றது. தொடர்ந்து இங்கு துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்திய பாகிஸ்தான் படைகள் மூன்றாவது நாளாகவும் துப்பாக்கி பிரயோகங்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருபத்தி ஆறு யாத்திரியர்கள் பயங்கரவாதிகளினால் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னதாக இந்த முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை, இரண்டு நாடுகளும் அணு ஆயுத வல்லரசுகள், தேவையற்ற வேலை செய்ய வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.